பப்ளுமா, எங்க போற? எங்க போற அப்பாவை கூட்டிட்டு? கடைக்கா? எந்த கடைக்கு போறீங்க? இப்ப நான் மோவா கிளம்பியாச்சு, மோவா கிளம்பியாச்சு. இறைச்சி கடைக்கா போறீங்க? ஆ, அப்பா உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிச்சா? அப்பா உன்னை
பொட்டு வைப்போவா?
லே பப்ளு, லே பப்ளு, திறந்து விடாங்கம்மா, கதவை திறந்து விடுது, அவ போறாளாம்.
ஒரு பொட்டா வை, பொட்டா.
பாருடா. ஆ, அக்காளுக்கு பாசத்தை பாரு, தங்கச்சி பொட்டு வச்சுட்டு போகணுமா.
இங்க பாரு, சரியா
விடு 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 விடு, அவ அப்பட ஓட போ, விடு போ. அப்பா போய் கூட்டிட்டு வா, அப்பாயை கூட்டிட்டு வா. ஆ, கூடு, அப்பாயை கூடு. அப்பா எங்க? எங்க?
என்னம்மா?
சரி, பாய், போயிட்டு வா. வர்ற அது மட்டும் வக்கனே தந்துருவா என் தங்க பிள்ளை. பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்.
என்ன, பாய். ம், பாய். வண்டியில் பார்த்து போட்டு அப்பாவை பார்த்து கவனமாக கூட்டிட்டு போயிட்டு வா. ம், சரி. நல்ல ரியாக்ஷன்லாம் கொடுப்பா, பெரிய ஆத்தா மாதிரி. பாய், கிளம்புங்க. போ, பார்த்து போயிட்டு வாங்க.